ஒரு பக்கமா இல்லைங்கண்ணா, ஒரு பக்கம் எல்லாரும் ஒரு பக்கம் இல்லைங்க, ஒரு பக்கம் கேமரா எடுக்கிறது, ஒரு பக்கம் போயிடும்.
வணக்கம்.
அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் விலகி, அண்ணா கொஞ்சம் விலகி, அண்ணா. அண்ணா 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 கேமரா அண்ணா, அண்ணே அண்ணே பாருங்க லென்ஸுக்குள்ள.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீரன் என்றும் திருப்பெயர் கொண்ட தென்னவன், மண்ணின் மானம் காக்க மனப்போர் புரிந்த மன்னவன், வீர பெரும்பாட்டன் எங்கள் தீரன் சின்னமலைக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வரி கொடுக்க மாட்டேன் என்று பெரும்படையை எதிர்த்து நின்ற வரிப்புலி வீரன் எங்கள் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பெரும் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு துணை நின்று தமிழீழத்தின் மானம் காத்த தமிழ் தேசிய இனத்தின் மூத்த வீர பெரும்பாட்டன் குணாளன் நாடாருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பிறந்த இனத்தின் பெருமை காத்த வீர பெரும் பாட்டன் குணாளன் நாடார் அவர்களுக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய இனத்தின் மூத்தோர் எங்கள் பெரும் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு துணை நின்று வீரமிக்க படை காத்த வீர தளபதி வீர பெரும்பாட்டன் கருப்பு சேர்வைக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய வரலாற்றின் வரலாறை மாற்ற மாவீரன் நெப்போலியனை சந்திக்க பெரும்பயணம் மேற்கொண்ட வீர பெரும்பாட்டன் கருப்பன் சேர்வைக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய மூத்தோர்கள், எங்கள் பெரும் பாட்டன்கள் அனைவருக்கும் நாம் தமிழரின் வீர வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.
ஏய் கார்த்தி வர சொல்லு. கார்த்தி அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அப்புறம் தானே கூட்டம் முடிஞ்சது தானே. வா, அது சும்மா ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம் அவ்வளோதான். லைவ் போல அது வேணாம். டிரான்ஸ்மிட்டர் லைவ் கொடுத்துருக்கலாம். எடுத்து வச்சுக்கோ அவ்வளோதான்.
பாரம்பரிய மலை மாடுகள் சங்கத்தின் தலைவர் திரு கெனடி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நம்முடைய தேனி மாவட்டத்தினுடைய
பாலனுங்க.
கர்னல் ஜார்ஜ் பென்னிகுக்குடைய பாரம்பரிய மலைமாடு வளர்ப்பு சங்கத்தின் சார்பாகவும் நம்முடைய கட்சியினுடைய உயர்திரு அண்ணன் நாம் தமிழருடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமானன் அவர்களுக்கு எங்களுடைய மலைமாடு சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூகத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை
சொல்லி ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். மாடுகளை வந்து 1980ல வந்து 1.5 லட்சம் மாடு இருந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு 17,000 மாடு தான் இருக்கு. அந்த 17,000 மாடுமே வனத்துறையினாலதான். வனத்துறையினுடைய அட்டூழியம், அராஜகம், அட்டூழியம் தலைவர்.
இனம் அது இன்றைக்கு அழிவினுடைய விளிம்பில் இருக்கிறது. கொங்கு மண்டலத்தினுடைய பூர்வீக மாடுகளாக இருக்கக்கூடிய மலை கொங்கு மாடுகள் கிட்டத்தட்ட 1000 மாடுகளுக்கு வந்து குறைவான எண்ணிக்கை வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அழிவினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தை பாதுகாக்கக்கூடிய, புவிச்சூழலை பாதுகாக்கக்கூடிய இந்த மேய்ச்சல் தொழிலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வனத்துறை தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எங்க ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய வரத்தாட்டு கீதாரிகள் தான் தஞ்சாவூர் வேளாண் சமவெளி, தமிழகத்தினுடைய சோறுடைத்த சோழ நாடு என்கிற தஞ்சை வேளாண் சமவெளியை வளப்படுத்திய அந்த கீதாரிகள் இன்றைக்கு நிலம் இல்லாமல் அந்த தொழிலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கருக்கு மேல் புதுக்கோட்டை, சிவகங்கை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வனத்துறை வந்து காடை அழித்து தைல மர காடுகள் உருவாக்கி இருக்கிறது. அதற்கு எதிரான போராட்டங்களை தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் வாயிலாக நாங்கள் ஒரு சின்ன அளவில் செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு எங்களுடைய குரலை ஒரு மிக பரந்துபட்ட மக்களிடம் வலிமைப்படுத்தும் குரலை அண்ணன் செய்து கொடுக்கிறார்கள். இந்த நூலில் ஒரு வரலாற்று பங்களிப்பாக தேர்தல் அரசியல் கணக்குகளுக்கு வெளியே தமிழகத்தினுடைய திணைசார் மக்களுடைய ஒரு தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மேய்ச்சல் நிலத்தினுடைய உரிமைகளை முன்னெடுத்திருக்கிறார். இப்போ ஒரு பக்கம் பனையேறிகள், மீனவர்கள், விவசாயிகள், எல்லா தரப்பு மக்களுடைய தலைவனாக தமிழகத்தினுடைய திணை மரபினுடைய ஒரு மீட்சிக்கான தலைவராக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் வலிமையாக திரட்டி கொண்டு தமிழகத்தில் அடைத்து வைத்திருக்கிற இந்த 30 ஆண்டுகளாக தமிழக வனப்பரப்பில் மேய்ச்சல்காரர்களுக்கு எதிராக பென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் 25 ஆண்டுகளாக வலை கட்டி உள்ள மக்களை அனுப்ப முடியாமல் இருக்கிறாங்க. தென்பாண்டி மாட்டினமும் அழிவினுடைய விளிம்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அண்ணனுடைய ஆதரவு குரல் மேய்ச்சல் சமூக மக்களை மீட்சிட ஒரு புதிய உத்வேகத்தை தந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கடைபிடிக்கிறோம். வனத்துறை இந்த மக்கள் மீது அத்துமீறலை குறைக்க வேண்டும். ஏன்னா மனித மாண்புகளுக்கு புறம்பாக நேற்று கூட இங்கே இருக்கக்கூடிய வன அலுவலர்கள் வந்து மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோட்டில் கூட அங்கே இருக்கிற பூர்வீக பர்கூர் மாட்டினம் கர்நாடக பகுதி வனப்பகுதியெல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கிற ஒழிய தமிழகத்தில் மட்டும் இந்த வனத்துறை மிக மோசமான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. வனத்துறையினுடைய போக்குகள் முறியடிக்கப்பட வேண்டும். ஆனால் Naam Tamilar கட்சியினுடைய இந்த போராட்டம் தமிழகத்தில் மீண்டும் மேய்ச்சல் சமூகம் மேலெழுகிறதுக்கு உண்டான வலிமைகளை ஏற்படுத்தும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
அடுத்ததாக மாநில
நாம் தமிழர் கட்சியினுடைய உழவர் பாசறை நடத்தும் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்திற்கு கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒட்டுமொத்த வனத்துறைக்கும் வேலையை கொடுத்திருக்கிறார் நன் சீமான். பொதுவாக ஃபாரஸ்ட் அப்படின்னு நினைப்போம். அந்த ஃபாரஸ்ட்டுங்கிறது ஃபார் ரெஸ்ட், அது ஃபார் ரெஸ்டாக தான் இருக்கும். பெரும் பெரும் முதலாளிகளுக்கு ரெசார்ட் கட்ட, அமைச்சர்மார்கள் குழு குழுன்னு உள்ள சுற்றுலா செல்ல, அவர்களுக்கு என்ன சொல்றது செக்யூரிட்டி வேலை பார்க்கறது அந்த ஃபாரஸ்ட் வேலை. நேராக கிளம்புங்க, நீங்க மூணாறு போங்க, தேக்கடி போங்க, கேரளாவுடைய பார்டர் அந்த எல்லை பகுதி என்றாகும். அவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கிறான், இவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான்னு போய் பாரு. அப்புறம் நம்ம வனத்துறை எப்படி செயல்படுதுன்னு பாரு. வனப்பகுதிக்குள்ள மண்ணள்ளி வைக்கலாம், அவனை அடிக்க மாட்டாங்க. வனப்பகுதிக்குள்ள மலையை உடைச்சு வைக்கலாம், அவனை அடிக்க மாட்டாங்க. மலையை மேய்ஞ்சிட்டு போவான், மண்ணை மேய்ஞ்சிட்டு போவான், அவனை அடிக்க மாட்டாங்க. ஆனா மாடு மேய்க்க போனா அடிப்பாங்க. ஏன்னா இழிச்சுவா பையன்.
அவனுக்கு நான் இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லத்தான் அண்ணன் சீமான் வந்திருக்கிறார். இது கோனார்களுக்காக சீமான் போடுற ஒரு பிளான். கோனார் ஓட்டை கவர் பண்றாரு. உட்கார்ந்து ஒரு கோனாரா? மதுரையில தமிழ்நாட்டுடைய முக்கியமான அமைச்சர், மதுரை தொகுதியினுடைய அமைச்சர், 2000 மலமாடு வச்சிருக்காரு. அவர் கோனாரா? திருச்சியில ஒரு முக்கியமான அமைச்சர், திமுக அமைச்சர், மாநகராட்சி எல்லை பகுதிக்குள்ள மாடு மேய்க்க கூடாது, மாடு வளர்க்க கூடாது. 500 மாடுகளை வைத்து, நாட்டு மாடுகளை வைத்து நான் பண்ண வச்சுக்கிறேன். ஐயா சிட்டிக்குள்ள மாடு வளர்க்கக்கூடாது, அது மத்தவனுக்கு தான், நமக்கு என்ன? அவர் பிகன் கொடுத்த பேட்டி இருக்கு, அவர் மாடு வளர்க்கலாம். அப்ப ஒரு கோனாரா? மாடு மேய்க்கலாம் கோனாருன்னு சொல்றான் பாருங்க. இத மாதிரி ஒரு அயோக்கிய பெயர் என்னது? அப்ப மாட்டு கறி சாப்பிடலாம், மாட்டுக்கறி திங்கிற போராட்டம் அது முற்போக்கு, மாடு மேய்க்கிறது பிற்போக்கு. பீஃப் ப்ராட்டஸ்ட் அது போடுறாங்க, பீஃப் ப்ராட்டஸ்ட் we are முற்போக்கு, நாங்க வந்து ரொம்ப இன்டலெக்சுவல்ஸ். இது மாட்டுக்கறி சாப்பிட்டது, மாட்டுக்கறி போராட்டம் நடத்துறது இன்டலெக்சுவல்ஸா முற்போக்கா.
நடத்துறது
ஆனா அந்த மாடை மேய்க்கணும், அந்த மாடு மேய்க்கிற உரிமையை கேட்கறது பிற்போக்குத்தனம். 1,35,000 கோடி ஆண்டு வருமானத்தை கொடுக்கிற மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கிற ஒரு தொழில் இந்த மாடு மேய்க்கிறது, மாடு வளர்ப்பு தொழில். அந்த அடிப்படை அறிவில்லாம 50,000 கோடி டாஸ்மாக சரக்கு வித்து வியாபாரம் என்ற இந்த கழுதைகளுக்கு என்னடா தெரியும் இந்த பொருளாதாரம்?
பொருளாதாரம். அவர் பொருளாதாரம் படித்தவர் சீமான்.
அவர்
இது ஒன்றும் ஒரு சாதி ரீதியாக, இது வந்து ஒரு உயிர் நேயம் என்பதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, ஒரு சந்தை இருக்கிறது. அது எங்களுக்கான சந்தையா மாறணும். ஏன் இவன் எதுக்குறான் தெரியுமா? இவன் வந்து நம்ம மாடை மேய்க்கணும், நாட்டு மாடை மேய்க்கணும், அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. நாம இங்க மாடு மேய்ச்சா, நம்மளுடைய கிதாரிகள் மாடு மேய்த்தா, நாட்டு மாடுகள் வளர்த்தா இந்த சந்தை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாகும். இந்த 1,35,000 கோடி தமிழ்நாட்டுக்குள்ள சுழலும். அப்படி சுழண்டா தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை அந்த 1,35,000 கோடி இப்போ கிட்டத்தட்ட 7 கோடி லிட்டர் பால் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது. அதுல 40 லட்சம் லிட்டர் தான் ஆவின் பூர்த்தி பண்ணுது. மீதி 6 கோடி 60 லட்சம் லிட்டர் எங்க இருந்து வருதுன்னா ஆந்திரால இருந்து வருது. ஓங்கோல் வகைராக்களுக்கு அந்த பிசினஸ் பாதிக்கப்படுது. எங்க திரும்பினாலும் தெலுங்கு இருக்கிறான். அதுதான் பிரச்சனை, அதுதான் அவனுக்கு பிரச்சனை. பொருளாதாரத்தை சீமான் கை வைக்கிறார். எப்படி வெள்ளக்காரனை விரட்டணும்னா காலா லாவியா என்ற இரண்டு கப்பலை நிப்பாட்டி பொருளாதாரத்தை அவனை வீழ்த்தினால் மட்டுமே அவனை விரட்ட முடியும் என்று நம் பாட்டம் வ.உ. சிதம்பரனார் வெள்ளக்காரனுடைய பொருளாதாரத்தை கை வச்சாலும் அப்படி சீமான் அவனுடைய திராவிட கும்பலுடைய பொருளாதாரத்தை கை வைக்கிறாரு. பணையும் பொருளாதாரத்தை கை வைக்கிறதா, இந்த ஆடு மாடு மேய்த்தலும் அவனுடைய பொருளாதாரத்தை கை வைக்கிறதா. அதனாலதான் பதறான். அவனை பொறுத்த வரைக்கும் காசு பணம் அது கொடுத்துட்டு அவன் என்னமும் செய்வான். நாம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், வனத்துறை அதிகாரிகளுக்கு
நீங்க கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் 800 கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்குள்ள இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான யானைகள் செத்திருக்கிறது, ஆயிரக்கணக்கான புலிகள் செத்திருக்கிறது, ஆயிரக்கணக்கான காட்டு விலங்குகள் செத்திருக்கிறது. அந்த வனத்துறையை நீங்க எப்படி வச்சிருக்கிற? நீ வனத்துக்குள்ள யூக்கலிப்டஸ், வனத்துக்குள்ள ஒன்னுத்துக்குமே பயன்படாத தைல மரங்களை நட்டு அந்த காட்டை நாசமாக்கினதா அந்த வனத்துறை 50 வருஷமா செஞ்ச வேலை. அந்த வனத்துக்குள்ள ஒரு நாவல் மரம் நட்டோம், ஒரு புளிய மரம் நட்டோம், ஒரு காட்டு மரங்களை நட்டோம், நம்முடைய பாரம்பரிய மரங்களை நட்டோம். இல்ல யூக்காலிப்டஸ் அதை போட்டு விட்டு அது எதுக்கும் பயன்படாது, அதை நட்டு வச்சு அந்த வனத்தையே நாசமாக்கின வேலையை செஞ்சுட்டு இந்த காடு காடா இருப்பதற்கு எங்களுடைய நாட்டு மாடு போனாதான்டா அது காடு காடா இருக்கும். அந்த காடு காடா இருப்பதற்கு, உயிரோடு இருப்பதற்கு நாடு மாடு மேயணும். இந்தியாவுடைய வனத்துறை எப்போது உருவாக்கப்பட்டது? 1886 இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்கப்படுது வெள்ளக்கார ஆட்சியில. இந்திய வனத்துறை சட்டம் உருவாகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய மாடுகள் அங்க மேஞ்சுதா இல்லையா? வனம் வந்த பிறகு மாடு மேஞ்சுதா? மாடு மேஞ்ச பிறகு வனம் வந்துச்சா? வனத்துறை சட்டம், வனத்துறைங்கிறது எப்போ வந்துச்சு? நாங்க காலகாலமா, இன்னைக்கு நேரத்துல பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் நாங்கள் இங்கே மாடு மேய்க்கிறோம். இங்க மாடு மேய்ச்சி இறங்கி வந்தாண்டா நாகரிகமே உருவாச்சு. ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய நாகரிகம் இந்த இடத்துல தான் உருவாகி வருது. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை அறிந்தவர்களுக்கு தெரியும். அண்ணன் சீமான் ஒவ்வொரு மேடையிலும் பதிவு செய்கிறார். அப்படி அந்த நிலத்திலிருந்து நாங்கள் கிளந்து வந்தோம். இங்கதான் நாங்கள் இருந்தோம். இங்கதான் மறவரும் குறவரும் நாடாரும் தேவரும் ஒட்டுமொத்த சமூகமும் உருவாகி வந்தது இந்த இடத்திலிருந்து தான் வந்துச்சு. அங்க நாங்க வந்து எங்களுடைய மாடை மேய்க்க தடை என்றால் அதை உடைப்போம். இது இன்னைக்கு ஏதோ ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு ஓரத்தில் பண்ண நினைக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மாடு மேய்க்க போறோம். தமிழ்நாடு முழுக்க மாடு மேய்க்க போறோம். பெரும் பெரும் பண்ணைகளை உருவாக்க போறோம். எப்போ? 2026 Naam Tamilar கட்சியினுடைய ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமாக இது நடக்கும். அதற்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இந்த கூட்டம். அண்ணன் சீமான் சொன்னாங்க, டேய் எந்த வழியா போனா, எந்த வழியா வந்து அவங்க மறிக்கிறாங்கன்னு நம்ம குறுக்க போயிடும். நம்ம போனா வழியை நம்ம அவங்களே திறந்து விட்டுருவாங்க. ஏன்னா வனத்துறைக்குள்ளேயும் நல்ல மனிதநேயம் உள்ள தமிழ் பண்பாட்டை நேசிக்கக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. ஒரு 10% கொஞ்சம் டிராவிடியன் கலப்பு இருக்கு. மற்றபடி 90 விழுக்காடு அதிகாரிகள் நம்ம பக்கம் தான் நிற்காங்க. உள்ளுக்குள்ள ரசிக்குவாங்க, சீமான் இன்னைக்கு நல்லா ரெண்டா பொழந்துட்டு போயிடட்டும் அப்படின்னா தான் அந்த வனத்துறைகள் நாம ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால அதிகாரிகளையோ இந்த வனத்துறையை நாங்கள் ஏளனப்படுத்தல. இந்த ஒட்டுமொத்தமான இந்த அமைப்பு, இந்த அரசாங்கம், இந்த திராவிட கூட்டம், இந்த திமுக அரசு இதை முடக்க பார்க்கிறது. அதை உடைத்தெறிந்து இந்த மாடு மேய்க்கிற இந்த கீதாரிகளுக்கு எப்போதும் Naam Tamilar Katchi பிள்ளைகள் துணை நிற்போம். இனி கைய வச்சா நீ உன்னைய கழுதிக்க வைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.